السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இரட்சகனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இன்னும் அவர்களை தொடர்ந்து வந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகையை முடித்துவிட்டு இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் பரிபூர்ணமாக நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து மூன்று தினங்களாக மரணத்தை குறித்தும் கபருடைய வாழ்க்கையை குறித்தும் மறுமையிலே மனிதனுடைய நிலையை குறித்தும் எழுப்பப்படுவதை குறித்தும் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அஞ்சக்கூடிய, அஞ்ச வேண்டிய அநியாயக்காரர்களுடைய இருப்பிடமான நரகத்தை குறித்த சில செய்திகளை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்திலே மனிதனுக்கு அவன் செய்த குற்றத்தின் காரணமாகவோ அல்லது யதார்த்தமாகவோ பல வலிகளை மனிதன் உணரக்கூடியவனாக இருக்கிறான். உடல் ரீதியாக சில நேரங்கள்ல நம்மளை அறியாமையே கத்தியினுடைய வெட்டுக்கள் அல்லது இரும்பால் தாக்கப்படுவது, தண்ணீரால் ஏற்படக்கூடிய வலி என்று பலவிதமான வலிகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து உணரக்கூடியவர்களாக, அதை உடல் ரீதியாக சுவைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த வலிகளிலேயே மிகவும் நாம் கஷ்டப்படுத்திய, நம்மை கஷ்டப்படுத்திய மோசமான ஒரு வலி இருக்கும் என்று சொன்னால் அது தீயினால் ஏற்பட்ட வலியாக தான் இருக்கும். வேற எதை கொண்டு இந்த உலகத்திலே நமக்கு வலியை ஏற்படுத்தினாலும் அந்த வலியையும் தீயினால் ஏற்படக்கூடிய அந்த காயத்தோடு ஏற்ப அந்த வலியை நாம் ஒப்பிட்டோம் என்று சொன்னால் தீயினால் ஏற்படக்கூடிய காயத்திற்கு முன்னால் இந்த வலி என்பது எதுவுமே இருக்கவே இருக்காது. அதனால் தான் அல்லாஹு தாலா நாளை மறுமையினுடைய நாளிலும் அநியாயக்காரர்களை, காஃபிர்களை, முஷ்ரிக்குகளை அல்லாஹு தாலா தண்டிப்பதற்காக ஏற்படுத்தியதுதான் இந்த நெருப்பு என்பது. நெருப்பை கொண்டுதான் அல்லாஹு தாலா தண்டிப்பான். காரணம் என்னவென்றால் அந்த நெருப்பால் மட்டும்தான் ஒருவனுக்கு அதிகபட்ச வேதனையை ஏற்படுத்த முடியும். அதை நம்ம கண்கூடா இந்த உலகத்திலே பார்க்கிறோம். சாதாரணமாக வெட்டு காயங்களுக்கும் தீக்காயத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் போய் பாருங்க, அவர்கள் அனுபவித்த அந்த துன்பம் என்பது இவர்களுக்கு முன்னால் எதுவுமே இருக்காது. அதனால்தான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை மறுமையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களும் எச்சரித்த ஒரு விஷயம் என்பது, அஞ்சிய ஒரு விஷயம் என்பது நரகத்தை குறித்து அதிகமாக எச்சரித்திருக்கிறார்கள், அதிகமாக அஞ்சி இருக்கிறார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளான ஃபாத்திமாவை குறித்து பேசும்போது அவர்களிடத்திலே பேசக்கூடிய சமயத்திலே கூறி காட்டினார்கள், ஃபாத்திமாவே, இந்த உலகத்திலே நான் உன்னை பாதுகாக்கலாம், நான் உனக்காக சிபாரிசு செய்யலாம், நான் உனக்காக பரிந்துரை செய்யலாம், எதை வேண்டுமானாலும் இந்த உலகத்திலே நாம் உன்-, நான் உனக்காக மேற்கொள்ளலாம். ஆனால் நாளை நரகத்திலே என்னுடைய மகள் என்பதற்காக நீ பாதுகாக்கப்பட மாட்டாய், உன்னுடைய அமல்களை கொண்டு மட்டும்தான் நரகத்திலிருந்து நீ பாதுகாப்பாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக எல்லா நபிமார்களாலும் எச்சரிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த நரகம் என்பது. இந்த நரகத்தை பொறுத்தவரை அதற்கென்று பல்வேறுபட்ட நபிமொழிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு முன்னால் நரகத்திற்கு மட்டுமே எட்டு பெயர்கள் இருக்கிறது. எட்டு பெயர்களை கொண்டதுதான் இந்த நரகம். குர்ஆனிலே அல்லாஹு தாலா அந்த எட்டு பெயர்களையும் பதிவு செய்கிறான். அன்னார் என்பது முதல் பெயர், ஜஹன்னம் என்பது இரண்டாவது பெயர், லதா என்பது மூன்றாவது பெயர், சகர் என்பது நான்காவது பெயர், ஜஹீம் என்பது ஐந்தாவது பெயர், அல் ஹுதமா என்பது ஆறாவது பெயர், சயீர் என்பது ஏழாவது பெயர், ஹாவியா என்பது எட்டாவது பெயர். இது எட்டு பெயர்களை கொண்டது நரகமாக இருக்கிறது. அதே போன்று நரகத்திற்கு அபுவாபு ஏழு வாசல்கள், அதனுடைய நரகத்தினுடைய வாசல்கள் ஏழு வாசல்கள் இருக்கும். அதே போல் நரகமானது நாளை மறுமையினுடைய நாளிலே பேசக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு எப்படி மனிதர்கள் பேசுகிறார்களோ, எவ்வாறு நாம் உரையாடுகிறோமோ, அதே போன்று மறுமையிலே நாம் இந்த உலகத்திலே சில விஷயங்கள் பேசாது. உதாரணமாக நேத்தே நம்ம பார்த்தோம், அல்லாஹு தாலா நம்முடைய கரம் பேசக்கூடியதாக இருக்கும், நம்முடைய கையானது பேசும், கால்கள் பேசும். அதே போன்று மற்ற நபிமொழிகளிலே வருகிறது, உறவானது பேசும். உறவு நாளை மறுமையினுடைய நாளிலே அல்லாஹு தாலாவிடத்திலே பேசும். குர்ஆனானது பேசும், நோன்பானது பேசும். இவற்றை போன்றுதான் நரகமும் பேசும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், நாம் அனைவருமே மஹ்ஷருடைய மைதானத்திலே நின்று கொண்டிருப்போம். அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே பல சூழ்நிலைகள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் தன்னை குறித்து யோசிக்கக்கூடியவனாக இருப்பான். தாய் கண்ணுக்கு முன்னாடி தெரிய மாட்டாங்க, தந்தையை குறித்து யாரும் சிந்திக்க மாட்டாங்க, மகனை குறித்து சிந்திக்க மாட்டோம், நண்பர்களை குறித்து சிந்திக்க மாட்டோம். நமக்கு நம்முடைய கவலை என்பது அதிகமாக இருக்கும். எல்லாருமே தன்னை குறித்து யோசிப்போம். வலது கரத்திலே எனக்கு பட்டோலை வழங்கப்படுமா, அல்லாஹ் தாலா என்னை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா என்று நபிமார்கள் உட்பட எல்லாருமே தன்னை குறித்து சிந்திக்கக்கூடிய அந்த வேளையிலே யுக்தா ஜஹன்னம சபஈன ஜிமாமன், நரகமானது எழுபதாயிரம் கடிவாளங்களை கொண்டு இழுத்து கொண்டு வரப்படும். நரகமானது அல்லாஹ் தாலா அந்த நேரத்திலே நரகத்தை இழுத்து கொண்டு வருவான். எத்தனை கடிவாளங்கள் இருக்கும் சொன்னா எழுபதாயிரம் கடிவாளங்கள் அந்த நரகத்திற்கு இருக்கும். அந்த ஒவ்வொரு கடிவாளத்திலும் சபஈன அல்ஃப மலாயிகா, எழுபதாயிரம் வானவர்கள் இழுத்து கொண்டு வருவார்கள். நரகத்திற்கு மொத்தமே எழுபதாயிரம் கடிவாளங்கள். ஒவ்வொரு கடிவாளத்திலையும் எத்தனை மலக்குமார்கள் இருப்பாங்க? எழுபதாயிரம் மலக்குமார்கள் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மாட்டை இழுத்துன்னு வரும்போது எப்படி கொண்டு வருவாங்க? அதனுடைய மூக்குல கடிவாளத்தை போட்டு அதை அடக்கி அழைத்து கொண்டு வருவார்கள். நரகத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். நம்மளே வந்து ஒரு கலக்கத்துல இருப்போம், ஒரு திடுக்கத்துல இருப்போம். என்னுடைய நிலை என்ன ஆகும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருமே சிந்திச்சுட்டு இருப்போம். அந்த தருவாயிலே எழுபதாயிரம் கடிவாளங்களை, ஒவ்வொரு கடிவாளத்திலும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்கள். அந்த நரகத்தை எல்லா மஹ்ஷர்ல இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் கண்கூடாக பார்ப்பார்கள். அந்த நேரத்திலே நரகம் பேசுமா? என்ன தெரியுமா பேசும்? ஐனல் முத்தகப்பிரூன்.
பெருமை அடித்தவர்கள் எங்கே? இந்த உலகத்திலே வாழும்போது ஆட்சி எங்களுடைய ஆட்சி தான், அதிகாரம் எங்களுடைய அதிகாரம் தான், எங்களை யாராலையும் கேட்க முடியாது, நாங்க நினைச்ச மாதிரி சட்டத்தை மாட்டுவோம், நாங்க நினைச்ச மாதிரி மக்களை வந்து அநியாயம் செய்வோம், எங்களது தான் இந்த பூமி என்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே பெருமை அடித்தவர்கள் எங்கே என்று நரகமானது கூவி கூவி பெருமையை அடித்தவர்களை அழைக்கும். ஃபிரௌனை போன்ற அழிச்சாட்டியம் செய்தவர்களை அழைக்கும். இன்று வந்து நம்முடைய நாட்டிலே அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களையும் நலை-, நரகமானது நாளை கூவி கூவி அழைக்கும். ஐனல் முத்தகப்பிரூன், பெருமை அடித்தவர்கள் எங்கே? ஐனல் ஜப்பாரூன், இந்த உலகத்திலே வாழும்போது ஏழைகளை எளிமையானவர்களை அடக்கினார்களே அவர்கள் எங்கே என்று நரகம் கூவி கூவி அழைக்குமா. அதே போன்று நரகத்திற்கென்று ஒரு சப்தம் இருக்கிறது. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே அதனுடைய சத்தத்தை பதிவு செய்கிறான். ஃபீஹா ஜஃபீர், நரகத்திற்கு சப்தம் இருக்கிறது. அந்த சத்தம் எப்படிப்பட்ட சத்தம் என்று சொன்னால் கழுதையுடைய சத்தத்தை போன்று இருக்குமா. கேட்கவே பிடிக்காது. கழுதையுடைய சத்தத்தை கேட்க முடியுமா? அருவருப்பா இருக்கும். அது கேட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு விதமான கெட்ட உணர்வு ஏற்படும். அது போன்ற ஒரு சத்தமானது நரகத்திற்கு இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் தாலாவும் குர்ஆனிலே பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறான். இந்த நரகத்தினுடைய விசாலம் என்ன? எந்த அளவுக்கு விசாலமானது இந்த நரகம்? முதலிலே இதற்காக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே ஒரு வசனத்தையே கொண்டு வந்திருக்கிறான். நரகத்தினுடைய விசாலம் என்ன என்பதை குறித்து கூறும்போது ஒரு திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனத்திலே என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு இறுதி மனிதன் வரை இருக்கக்கூடிய பாவிகள் அனைவரையும் அந்த நரகத்திலே போட்டு விடுவான். அதே போன்று நாம் மட்டும் இந்த உலகத்தில் அல்ல, நம்மை போன்றே ஒரு இனம் இருக்கிறது, ஜின் இனம். அவர்களுக்கும் நாளை என்ன இருக்கு? கேள்வி கணக்கு இருக்கிறது. அவர்களிலே யாரெல்லாம் பாவிகளோ அவர்களையும் அல்லாஹ் தஆலா நரகத்திலே போட்டு விடுவான். ஷைத்தான்களை போட்டு விடுவான். இந்த மக்கள் வணங்கிய சிலைகள், சிலுவைகள், கற்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நரகத்திலே போட்டு விடுவான். யோசிச்சு பாருங்க, எத்தனை கோடானு கோடி மக்கள் வந்து நரகத்துல போவாங்க, எத்தனை பாவிகள் போவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் முதல் கொண்டு இறுதி மனிதன் வரை ஜின்கள், அவர்கள் வணங்கிய சிலுவைகள், கற்கள், ஷைத்தான்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா நரகத்திலே போட்டுவிட்டு நரகத்திடம் கேட்பானாம், ஃபஹலிம் தலதி, நரகமே நீ ரொம்பி விட்டாயா, உனக்கு போதுமா என்பதாக அல்லாஹ் தாலா கேட்பானாம். அந்த நரகம் அப்பொழுது பதில் சொல்லும், ஹல் மின் மசீத், எனக்கு பத்தல யா அல்லாஹ், இவ்வளவுலாம் எனக்கு பத்தாது, இன்னும் இருக்கிறார்களா அநியாயக்காரர்கள், பெருமை பிடித்தவர்கள், அக்கிரம் பிடித்தவர்கள் இன்னும் இருக்கிறார்களா, எனக்கு தா என்பதாக நரகமானது கேட்கும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அப்ப பாருங்க, நரகத்தினுடைய விசாலம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு பெரியதாக நரகம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அஷம்சு வல் கமரு முகவ்வரானி ஃபின்னார். நாளை மறுமையினுடைய நாளிலே சூரியனும் சந்திரனும் சுருட்டப்பட்டு நரகத்திலே வீசப்படும் என்பதாக சொன்னாங்க. சூரியன் எந்த அளவுக்கு மிகப்பெரியது, சந்திரன் எந்த அளவுக்கு மிகப்பெரியது, ரெண்டும் பந்து போன்று சுருட்டப்பட்டு நரகத்துல வீசப்படுமா. அந்த அளவுக்கு நகர நரகத்தினுடைய விசாலம் என்பது இருக்கிறது. நரகத்தினுடைய ஆழம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய சஹாபாக்களுடைய சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தருவாயிலே மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்கிறது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த சத்தம் எப்படி, எந்த சத்தம் தெரியுமா? சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அலம், எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே அறிந்தவர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கல்லானது நரகத்திலே வீசப்பட்டது, இன்றுதான் அந்த கல் நரகத்தினுடைய ஆழத்தை தொட்டிருக்கிறது என்பதாக கூறி காட்டினார்கள். எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக வீசப்பட்ட ஒரு கல்லானது எழுபது ஆண்டுகள் கழித்துதான் அதனுடைய ஆழத்தை தொட்டிருக்கிறது என்று சொன்னால் நரகத்தினுடைய ஆழம் என்பது எப்படிப்பட்ட ஒரு ஆழமானதாக இருக்கும். அதே போல் நரகத்திலே பாவிகளுக்கு தரக்கூடிய அந்த உணவு, உணவை குறித்து கூறும்போது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கிறான், இன்ன ஷஜரத ஜக்கூம். நாளை மறுமையினுடைய நாளிலே அந்த பாவிகளுக்கு தரக்கூடிய அந்த உணவு என்பது ஜக்கூம் என்ற ஒரு உணவானது தரப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்கூம்னா என்ன, இந்த செடி எப்படிப்பட்ட செடி, இதனுடைய தன்மை என்ன என்பதை பற்றி கூறும்போது ஒரு நபிமொழியிலே கூறி காட்டினார்கள், இன்ன கத்தரத்த ஜக்கூம், ஜக்கூம் என்ற செடியினுடைய ஒரே ஒரு துளியானது பூமியிலே பட்டால் லஃபஸதத் மஈஷத்து அஹ்லி துன்யா, உலகவாசிகளுடைய வாழ்வாதாரம் என்பது இந்த பூமியிலே சிதைந்துவிடும். ஒரே ஒரு துளி, ரொம்ப பெருசு இல்ல, ஒரே ஒரு துளி மட்டும் இந்த பூமியில பட்டா பூமியில புற்பூண்டே விளைக்காது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான செடி தான் யாருக்கு வழங்கப்படும்?
நாளை மறுமையினுடைய நாளிலே அநியாயக்காரர்களுக்கு, அக்கிரமக்காரர்களுக்கு, பாவம் செய்த மூமின்களுக்கு வழங்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அடுத்து நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர் என்ன? அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட ஒரு தண்ணீர்? முதலிலே இந்த தண்ணீரை குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே பேசி காட்டியிருக்கிறான். முதலாவது இடம் சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்ணீரை குறித்து கூறும்போது அழகாக கூறி காட்டியிருக்கிறான். அந்த தண்ணீரானது அவர்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்ட உடனே யஷ்வில் உஜூஹ், அந்த தண்ணீரிலே இருக்கக்கூடிய அந்த சூட்டின் காரணமாக அந்த மனிதர்களுடைய முகங்கள் என்பது கருக்கருத்து விடும் என்பதாக கூறி காட்டியிருக்கிறான். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணீரை அவர்கள் பருகுவார்கள், குடிப்பாங்க. குடிச்சோனவே ஃபகத்தஅ அம்ஆஅஹும், தண்ணி உள்ள போனோனவே அவர்களுடைய குடல்கள் எல்லாமே துண்டு துண்டாக ஆகிவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். அந்த அளவுக்கு சூடான தண்ணீரை அல்லாஹ் தஆலா அநியாயக்காரர்களுக்கு நாளை மறுமையினுடைய நாளிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நிறைய தண்டனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நரகம் என்று எடுத்துக்கொண்டால் பத்து நாட்கள் அல்ல, முப்பது நாட்கள் கூட பேசலாம். அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை குறித்து கூறி காட்டியிருக்கிறார்கள். அடுத்து நரகத்திலே கடைசி தண்டனை என்ன? ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய கடைசி தண்டனை இதுதான். அது காஃபிராக இருக்கட்டும் அல்லது மூமின்களிலே பாவம் செய்தவர்களும் அல்லாஹ் தாலா மன்னிக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அந்த நரகத்திற்கு செல்வார்கள். கடைசி தண்டனை என்னன்னு சொல்லி கேட்டா, யூதஉ, அவர்களுக்கு அவருடைய கால்களிலே ந-, நரகத்தினுடைய கங்குகளை வைப்பார்கள். நரகத்தினுடைய கங்குகளை வைப்பார்கள். அந்த கங்குகள் அவங்களுடைய காலினுடைய பாதத்திலே, அடி பாதத்திலே வைக்கப்படும். வைக்கப்பட்ட உடனே அதனுடைய சூடானது அவங்களுடைய முட்டியை தாக்கும், இடுப்பை தாக்கும், அவங்களுடைய இதயத்தை தாக்கும். இறுதியாக அவருடைய மூளையானது அந்த சூட்டின் காரணமாக அவ்வாறாகவே கொதிக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சற்று கற்பனையாக சிந்தித்து பாருங்கள். இவ்வாறு நம்மளுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டால் நம்மால் தாங்க முடியுமா?
இந்த உலகத்தினுடைய நெருப்புக்கே நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த தண்டனையை தாங்கவே முடியாது. ஆனால் நரகத்தினுடைய நெருப்பு என்பது உலகத்தினுடைய நெருப்பை காட்டிலும் சபஈன மர்ரத்தன், எழுபது மடங்கு மிகவும் ஆக்ரோஷமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். இந்த நரகத்திலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? இந்த நரகத்து நரகமானது யாரை தீண்டாது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், இரண்டு கண்களை நரகமானது தீண்டவே தீண்டாது. ரெண்டு கண்களை நரகமானது தீண்டவே தீண்டாது. முதல் கண் சஹரத் ஃபீ சபீலில்லா, ஐனுன் சஹரத் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே போருக்கு சென்று அந்த எல்லை பகுதியை பாதுகாத்த கண், எல்லை பகுதியை தூங்காமல் இரவு முழுவதும் பாதுகாத்த கண், அந்த கண்ணை என்ன பண்ணாது? நரகமானது தீண்டாது. அதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இப்ப இருக்கா? இல்லவே இல்லை. அந்த வாய்ப்பு நம்முடைய காலகட்டத்துல நம்மளுக்கு இல்லை. ஆனா ரெண்டாவது ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்கிறது. என்ன கண்ணு தெரியுமா? ஐனுன் பக்கத்து மின் ஹஷியத்தில்லா. இப்படிப்பட்ட ஒரு கண்ணை நரகமானது தீண்டவே தீண்டாது. அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு, அல்லாஹ் தாலாவுடைய தண்டனையின் காரணமாக அழுத கண். இந்த உலகத்துல வாழும்போது அல்லாஹ் தாலா என்னை தண்டித்து விடுவான், அல்லாஹ் தாலாவுடைய பிடி என்பது மோசமான ஒரு பிடி, அல்லாஹ் தாலாவை நான் அஞ்ச வேண்டும் என்று இந்த உலகத்திலே அழுத கண். இன்னைக்கு நம்ம எது எதுக்கோ அழுகுறோம். உலகத்தினுடைய சோதனைக்காக அழுகுறோம், அதே மாதிரி உலகத்துல வரக்கூடிய கஷ்டத்துக்காக அழுகுறோம், தாயினுடைய இழப்புக்காக அழுகுறோம், தந்தையினுடைய இழப்புக்காக அழுகுறோம், நண்பர்கள் பிரிந்தால் அழுது செல்கிறோம், வெளிநாடுக்கு செல்லு சென்றால் குடும்பத்தார்களுடைய பிரிவை கண்டு நாம் அழுகிறோம். ஆனா நம்முடைய அழுகை எதை கொண்டு இல்லைன்னு சொன்னா, நரகத்தை அஞ்சி என்னைக்குமே நாம் அழுததில்லை, அல்லாஹ்வை அஞ்சி நாம் அழுததே இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள், எந்த கண்ணானது அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுததோ அந்த கண்ணை நரகமே தீண்டாது. சற்று யோசித்து பாருங்கள் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்களோ நானோ நாம் துவால அழுந்து எத்தனை நாள் ஆகுது? துவாவுல அல்லாஹ்வுக்காக அஞ்சி, அல்லாஹ்வுடைய பயத்தை கண்டு அஞ்சி, மறுமைக்காக அஞ்சி, கபருடைய வேதனைக்காக அஞ்சி, நரகத்திற்காக அஞ்சி, நாளை சொர்க்கத்திற்கு நாம் செல்ல வேண்டுமே என்று அஞ்சி, பாவத்தை நினைத்து அஞ்சி அழுது எத்தனை நாட்கள் ஆகிறது?
ஒரு காலம் இருக்கும், ரமலானுடைய மாசத்துல ரெண்டு துளி கண்ணாவது வரும், கண்ணீராவது வரும். ஒரு காலம் இருந்தது, சில உரைகளை கேட்டால், சில பயான்களை கேட்டால் நம்முடைய கண்களிலிருந்து தானாகவே கண்ணீரானது வரும். ஆனா இன்னைக்கு அந்த கண்ணீர் என்பது நம்மை விட்டு சென்று விட்டது. காரணம் என்ன தெரியுமா? உள்ளமானது இறுகிவிட்டது. உள்ளம் எந்த அளவுக்கு பாவங்களை சுமக்கிறதோ, பாவங்கள் அதிகமாகிறதோ, நம்முடைய உள்ளத்திலே இறுக்கம் ஏற்பட்டு கண்ணீர் என்பது வரவே வராது. ஆனால் அந்த இறுக்கத்தை கலைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். இபாதத்தை அதிக அதிகமாக நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா கிட்ட அழுவுங்க, அல்லது அழுவதை போன்று நடிக்கவாவது செய்யுங்க. எங்கெங்கேயோ நடிக்கிறோம், அல்லாஹ் தாலா தாலா கிட்ட அழுவதை போன்று நடிக்கவாவது செய்யுங்க. ரெண்டு துளி நம்முடைய கண்ணிலிருந்து வந்து விட்டால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நரகத்திலிருந்து நம்மையும் பாதுகாப்பான், நம்முடைய கண்ணையும் பாதுகாப்பான், முழுமையாக அல்லாஹ் தாலா பாதுகாப்பான். அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், எவர் ஒருவர் மூன்று முறை அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று உளப்பூர்வமாக துவா கேட்பாரோ. நம்மளும் துவா கேட்கிறோம், எப்படி துவா கேட்போம்? அந்த துவாவுல என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்றது கேட்கிறவங்களுக்கும் இருக்காது, பின்னாடி ஆமீன் சொல்றவங்களுக்கும் இருக்காது, தனிப்பட்ட முறையில கேட்கக்கூடியவர்களுக்கும் அந்த துவாவுடைய அர்த்தமே தெரியாது. உளப்பூர்வமாக நம்முடைய துவா இருக்கிறவே இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், எவர் ஒருவர் நரகத்திலிருந்து மூன்று முறை அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், நரகத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று துவா கேட்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவர்களை கண்டிப்பாக பாதுகாப்பான். ஆக நாம் இதையாவது மேற்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் நரகத்திலிருந்து கண்டிப்பாக நாம் வந்து துவாவை கேட்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் கூட நரகத்தினுடைய வேதனையை நம்மால் தாங்க முடியாது. யோசித்து பாருங்க, சாதாரணமா நெருப்பானது இந்த அறையில சூழ்ந்து கொண்டாலே அதனுடைய வெப்பம் நம்மளால தாங்க முடியாது. ஆனா மறுமையில எப்படி தெரியுமா இருக்கும் நரகம் சொல்றது? இன்னைக்கு எப்படி ஒரு ஸ்விம்மிங் பூல்ல போயிட்டு நம்ம குளிக்கிறோமோ தண்ணியில, அது மாதிரி பாவிகள் நரகத்திலேயே தான் இருப்பாங்க. சுத்தி நரகம் தான் இருக்கும், நெருப்பிலே மூழ்கி இருப்பார்கள் அவர்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், அப்படிப்பட்ட ஒரு வேதனையிலே நாம் இருந்தால், ஒரு எரிமலைக்குள்ளே நாம் போடப்பட்டால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? அதை விட பல மடங்கு உஷ்ணமான நெருப்பு தான் நரக நெருப்பு என்பது. அல்லாஹ் தஆலா அப்படியே போட்டுருவான். அதே போல் நம்ம நினைக்கலாம், தோள்கள் வந்து ஒரே தடவை தான் தோலுக்கு என்ன இருக்கு, பவர் இருக்கு. தோள்கள் கருகி விட்டால் என்ன ஆகும்? மீண்டும் அந்த வேதனையை நம்ம வந்து சுவைக்க மாட்டோம். தோல் வந்து மறுத்து போய்விட்டால், கருகி விட்டால், தோளுடைய தன்மை வந்து மாறிவிட்டால் வேதனை என்பது உணரவே உணராது. அதனால்தான் அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான்னு சொன்னா, நரகவாசிகளுடைய தோள்கள் கருக கருக அது மறுத்து போக போக பத்தல்னா ஜுலூதன் கைரஹா, நாம் அவர்களுக்கு வேற தோள்களை மாற்றிக்கொண்டே இருப்போம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தண்டனையை அவர் சுவைத்துக் கொண்டே இருப்பார். அல்லாஹ் விடவே மாட்டான். ஒரு நபியுடைய ஒரு குர்ஆனுடைய வசனத்திலே மிக தெளிவாக வருகிறது, அந்த மக்கள் கேட்பார்களாம், மரணமாவது எங்களுக்கு வந்து விடலாம், மரணமாவது நாங்கள் சுவைத்துக் கொள்ளலாம், ஆனா உங்களுக்கு மரணமும் வராது, வாழ்க்கையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை தான் நரக வாழ்க்கை. அதிலிருந்து விடுபடுவதற்கான உண்டான வாய்ப்பு இந்த ரமலானுடைய மாதத்திலே நமக்கு இருக்கிறது. இன்னும் பதினாறு நோன்புகள் அல்லது பதினைந்து நோன்புகள் நமக்கு இருக்கின்றன. நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த நரகத்தை விட்டு நாம் அதிக அதிகமாக பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நரகத்திலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.